எல்லோருக்கும் வணக்கம். simma jothidalayam-த்தின் மூலமாக உங்களையெல்லாம் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய வீடியோவோட ஒரு தொடர்ச்சின்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒன்பதாம் பாவம் என்று சொல்லக்கூடிய பாகிஸ்தானத்துல என்னென்ன கிரகங்கள் நின்றிருந்தா அவருக்கான பலன்கள் என்ன, அதோடைய குணாதிசயங்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி ஒரு பதிவா பார்த்துக்கிட்டே வரோம். நேத்தோட வீடியோல சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த மூன்று கிரகங்களை பத்தியும் பாகிஸ்தானம்னா என்ன, இந்த பாகிஸ்தானத்திற்குரிய காரகத்துவங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி எல்லாம் பார்த்துட்டு வந்தோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய பதிவுல பார்த்தீங்கன்னா மீதி இருக்கக்கூடிய கிரகங்களை பத்தி பார்ப்போம். இந்த பாகிஸ்தானம் என்று சொல்லக்கூடியது தந்தையாரை பற்றி சொல்லக்கூடியது அப்படிங்கிறதுனால நம்மளுடைய குழந்தைகள் ஜாதகத்துல கூட இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் இருந்துச்சுன்னா அது அந்த கிரக அமைப்புகள் நமக்கான பலன்களையும் குணாதிசயங்களையும் ஏற்படுத்தும். இதை நம்ம குழந்தைகளோட ஜாதகத்தை வச்சு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இல்ல நம்மளுடைய ஜாதகத்துல இந்த மாதிரியான அமைப்பு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம தந்தையாருடைய குணாதிசயங்கள் அவருடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்ப நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒன்பதாம் பாவம் என்று சொல்லக்கூடிய பாகியஸ்தானத்துல புதன் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம். நேற்று சூரியன், சந்திரன், செவ்வாய், இன்னைக்கு புதன் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். இந்த ஒன்பதில் புதன் இருக்கக்கூடியவர்களின் தந்தையார் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு விஷயத்தையுமே பேசி சாதிக்கக்கூடிய அந்த சாதுரியம், வாக்கு சாதுரியம் சொல்லுவாங்க பாத்தீங்களா. எந்த ஒரு விஷயத்தை எந்த ஒரு இடத்துலையும் இவர் போய் நின்று எந்த ஒரு பிரச்சனையா இருந்தா கூட அந்த விஷயத்தை பேசி சால்வ் பண்ணி நீட்டா வரக்கூடிய நபராக இருப்பார்கள். இந்த ஒன்பதில் புதன் இருக்கக்கூடியவர்களுக்கு வாழ்க்கையில் பல மாற்றங்களை உருவாக்கிய நபர்களாக இருப்பார்கள். ஒரு ஏழ்மை நிலையில இருந்த குடும்பத்தை மிகப்பெரிய அளவுல கொண்டு வரது, இல்லைன்னா ஒரு இவங்களோட குணாதிசயங்கள் எப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு விஷயத்தை மாத்தி மாத்தி செய்வாங்க. இன்னைக்கு நைட் ஒன்று சொல்லிட்டு படுப்பாங்க, மறுநாள் காலை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஏ அப்படியா சொன்ன நானு அப்படின்னு கேட்பாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி ஏதோ ஒரு மாற்றத்தை செய்து கொண்டே, ஒரு மாற்றமான விஷயத்தை செய்து கொண்டே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஒன்பதில் புதன் இருக்கக்கூடியவர்கள் தந்தையார்கள். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு புதிய முயற்சிகளை எடுத்துக்கொண்டே வாழ்க்கையில இருப்பாங்க. ஒரு விஷயத்தை வந்து இப்ப ரெகுலரா ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, என்னடா எப்ப பார்த்தாலும் அரைச்சமாவே போட்டு அரைச்சிட்டே இருக்கீங்க, எல்லாம் தூக்கி போட்டு புதுசா ஏதாவது ஒண்ணு செய்யுங்கடா, புதுசு புதுசா முயற்சிகளை செய்யுங்கடா, புதுசு புதுசா வெளியீடுகளை செய்யுங்கடா அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. அந்த மாதிரி வாழ்க்கையில பல முயற்சிகளையும் பல புதிய முயற்சிகளும் செய்து வாழ்வில் வெற்றி அடைந்த நபர்களாக இருப்பார்கள் இந்த ஒன்பதில் புதன் உள்ளவர்களது தந்தையார். அதே மாதிரி பல நேரங்களில் கடனில் சிக்கிக் கொள்ளக்கூடிய நபர்களாகவும் இருந்திருப்பார்கள் இவரது தந்தையார்கள். தேவையில்லாத ஒரு கடன் முடிகிற மாதிரி இருக்கும், எப்படியா அந்த மாசம் இந்த கடனை முடிச்சிடணும்னு நினைப்பாங்க. அதற்கான அந்த கடன் முடியக்கூடிய நேரத்துல அதற்கான செலவும் அதற்கான அந்த ஒரு தேவையும் வரும், அந்த கடனை வாங்கக்கூடிய சூழ்நிலை வரும். இந்த மாதிரி கடனை விட்டு வெளியே வர முடியாத நிலையெல்லாம் ஏற்படும் இந்த ஆறில் புதன் உள்ளவர்களுக்கு. அதே மாதிரி ஒன்பதில் புதன் உள்ளவர்களுக்கு அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே தெரியுமா தைரியமாக பேசி சாதிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க, பயப்படவே மாட்டாங்க. அது நமக்கு முன்னாடி நிற்கிற ஆள் எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த நேரத்துல அந்த இடத்துல என்ன பேசி சாதிச்சு தைரியமா அந்த விஷயத்தை செஞ்சுட்டு வரணும் அப்படின்னு இருக்காங்க பாருங்க, அந்த நபர்களாக இருப்பார்கள் இந்த ஒன்பதில் புதன் உள்ளவர்களின் தந்தையார். அதே மாதிரி வரவுக்கு மேல் செலவு செய்யக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இன்னைக்கு ஒரு 10,000 நமக்கு வருமானம் வருது, இந்த மாசம் ஒரு 20,000 நமக்கு வருமானம் வருது அப்படின்னா அதற்குள்ள பட்ஜெட்டை அவங்களால போட்டா கூட அந்த பட்ஜெட்டுக்குள்ள அந்த செலவுகளை அடக்கவே முடியாது, அதை தாண்டி போய் தான் நிற்கும். அந்த மாதிரி குணங்களை கொண்ட நபர்களாக இருப்பார்கள் இந்த ஒன்பதில் புதன் உள்ள நபர்களுடைய தந்தையார். அதே மாதிரி சின்ன சின்ன நோய் சார்ந்த விஷயங்களா இருக்கு பாத்தீங்களா, டக்குன்னு இவர் அட்டாக் பண்ணிடும். வெளியே ஒரு காய்ச்சல் இருக்கு, அப்படியே ஒரு வெளியெல்லாம் சீசன் காலத்துல ஏதோ ஒரு காய்ச்சல் வருது, வெளியே போயிட்டு வந்தாருன்னா இவருக்கு வந்துடும். நோய் தொற்றுகளை அதிகமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஒன்பதில் புதன் உள்ளவர் தந்தையார். கழுத்துல நிறைய அணிகலன்களை அணிஞ்சுக்கணும்னு நினைக்கக்கூடியவராக இருப்பார். தங்கமா இருக்கலாம், அது அவரவர் லக்னத்தை பொறுத்து அந்த லக்னாதிபதி அமர்ந்தது. இப்ப இந்த மூன்றாம் இடத்துல அமர்ந்த கிரகங்களையும் இந்த லக்னாதிபதி எந்த மூன்றாம் கிரகத்தோட எப்படி சம்பந்தப்படுறாருங்கிற பொறுத்து கழுத்துல என்ன அணிய விருப்பப்படுவாங்கன்னு நம்ம சொல்ல முடியும். ஒரு சிலர் வந்து ருத்ராஜ் அணிவாங்க, ஒரு சிலர் துளசி மாலை போடுறது பிடிக்கும், ஒரு சிலருக்கு தங்க நகைகளை போடுறது பிடிக்கும். இந்த மாதிரி கழுத்தில் ஏதோ ஒரு அணிகலன்களை அணியணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஒன்பதில் புதன் உள்ளவர்கள் தந்தையார். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்பதில் குரு உள்ளவர்களுடைய தந்தையார். இந்த ஒன்பதாம் இடத்தில் குரு இருக்கக்கூடியது என்னன்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நல்ல ஒரு உத்தமமான மனுஷியா, தங்கமான ஆளியா இவன் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. எப்படிதான் இந்த குணங்கள்லாம் இவங்ககிட்ட இருக்கும், அந்த சூப்பரான அல்ட்ராவா இருக்குடா அவங்ககிட்ட இருக்க குணமெல்லாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி ஒரு உத்தம குணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். ஒரு குரு உபதேசம் போல எல்லாத்துக்கும் நல்ல இவர் வந்து நின்னாலே ஒரு 10 பேர் இவரை பார்த்தாலே மரியாதை கொடுத்து வணங்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த ஒன்பதில் குரு இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த குரு உபதேசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் உங்ககிட்ட இருக்கும். யாராவது ஒரு பிரச்சனை இருந்தா கூட தம்பி இப்படி பண்ணுங்க இப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் உங்ககிட்ட இருந்துட்டே இருக்கும். மற்றவங்க கஷ்டப்படும் போது கூட அவங்களுக்கு என்ன நம்மளால முடிஞ்ச சில உபதேசங்களை கொடுக்க முடியும் வாழ்க்கையில நல்லா வர்றதுக்கு அப்படின்னு தேடி போய் சொல்லிட்டு வருவார். இதெல்லாம் இருக்காதீங்க, அப்படிலாம் இருந்து ரொம்ப கஷ்டம், இதெல்லாம் மாத்திக்கிங்க, உங்க குணதேசியங்கள்லாம் மாத்திக்கணும். ஒரு குரு உபதேசம் போல செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த ஒன்பதில் குரு உள்ளவர்களுடைய தந்தையார் நடுநிலையாக செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். எவன் பக்கம் நியாயம் தவறு இருக்கு அப்படின்னு நடுநிலையா பார்க்கணும். அவன் இருக்கிறவன் இல்லாதவன் பார்க்கவே மாட்டாங்க. இவன் நல்லவன் கெட்டவன் அப்படின்னு பார்க்காம நடுநிலையா ஒருவர் செயல்பட்டு யாருக்கு என்ன விஷயம் கிடைக்கணும்னு இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். ஞாபக சக்தி கொண்ட நபர்களாக இருப்பார்கள். எல்லா விஷயத்தையும் அப்படியே ஞாபகமா வச்சு செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். என்னைக்கு எப்பயாவது ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க, அந்த விஷயத்த மனசுல ஞாபகம் வச்சு இன்னைக்கு எடுத்து சொல்லுவாங்க நம்ம கிட்ட. அந்த அளவுக்கு ஒரு ஞாபக சக்தி இந்த ஒன்பதில் குரு உள்ளவர்கள் தந்தையார்களுக்கு ஏற்படும். இந்த ஒன்பதில் குரு உள்ளவர்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், புத்திரர்கள் பிறந்த பிறகு, அதாவது குழந்தைகள் பிறந்த பிறகு நல்ல யோகங்களை ஒரு சிலர் வாழ்க்கையில் அடைய முடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும். சாதாரண நபர்களா இருப்பாங்க கல்யாணம் முடிச்சு குழந்தை பிறக்கிற வரைக்கும். இந்த குழந்தை பிறந்த பிறகு வாழ்க்கையில மேல பல வெற்றிகள் அடையக்கூடிய நபர்களாக இந்த ஒன்பதில் குரு இருப்பவர்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி கோயில் பொறுப்புகள் சார்ந்த விஷயங்களில் ஒரு தந்தையார் கண்டிப்பா இருந்திருப்பார். அதே மாதிரி பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல, கோயில் சார்ந்த நிர்வாகத்துல இருக்கிறது, ஒரு கோயிலை முன்னாடி நின்று கட்டுறது, ஒரு கும்பாபிஷேக பணிகளை ஈடுபடக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த ஒன்பதில் குரு இருப்பவர்களுடைய தந்தையாருக்கு ஏற்பட்டிருக்கும். அதே மாதிரி இந்த இவருடைய தந்தையார் பார்த்தீங்கன்னா வரவுக்கு மேல் செலவு செய்யக்கூடியது இந்த 9இல் புதன் இருக்கவங்களுக்கு ஏற்படுங்க. இவங்களுக்கு வந்து நிறைய விரை ஏற்படும். எப்படி ஏற்படும் பார்த்தீங்கன்னா, அந்த விரை இவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு ஏற்படும். ஒரு இடத்துல ஒரு 1000 ரூபாய் செலவு பண்ணக்கூடிய இடத்துல இவங்களுக்கு 2000 ரூபாய் செலவாகும். 1000 ரூபாய் தான் ஒருத்தர் செலவு பண்ணியிருப்பான் அந்த இடத்துல, நம்ம பக்கத்துல இருக்கவன் நம்ம பார்த்தீங்கன்னா 2000 ரூபாய் அந்த இடத்துல செலவாகும். அந்த மாதிரி நிறைய விரயங்களை சந்தித்த நபர்களாக இருப்பார். வாழ்க்கையில நிறைய விஷயங்களை சம்பாரிச்சு நிறைய விஷயங்களை விரயம் செய்த நபர்களாக கூட இருப்பார்கள். தூக்கமின்மையால் அவதிப்படக்கூடிய நபர்களாகவும் இருப்பார்கள் இவர்கள் தந்தையார். இந்த 9ல குரு இருக்கக்கூடிய ஒரு தந்தையார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இறக்க குணம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். யாரையாவது பார்த்தாங்களோ ஒரு கஷ்டப்படுற நபரை பார்த்தா அப்படியே அவங்க மனசு இறங்கிடுவாங்க, ஐயோ பாவம்டா என்னடா இவ்வளோ கஷ்டப்படுறான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இறக்க குணம் கொண்ட நபர்களாக இருப்பாங்க. அதனாலேயே பல நேரங்களில் பல விரயங்களையும் பல சிக்கல்களையும் சந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த 9இல் குரு உள்ளவர்களுடைய தந்தையார். இவர்களுக்கு இந்த தெய்வ தரிசனம், இந்த ஒரு சித்தர்களோட தரிசனம் கிடைக்கிறது, தெய்வ தரிசனம் கிடைக்கிறது, சில அந்த ஒரு ஒரு கோயிலுக்கு போறது, அங்க யாருக்குமே கிடைக்காத தெய்வ தரிசனம் ஒரு கிடைக்கும். டக்குன்னு வரிசையில் நின்றுட்டு இருப்பாங்க. நான் சொல்லக்கூடிய விஷயங்களை புரிஞ்சுக்கங்க. அது மாதிரி யாருக்கும் கிடைக்காத சில தெய்வ தரிசனம் கிடைக்கும். வரிசையில் நின்றுட்டு இருப்பாங்க, வாங்க நீங்க உள்ள வாங்கன்னு சொல்லி இவங்களுக்கு மட்டும் கதவை திறந்து உள்ள கூட்டிட்டு போய் நிக்க வைப்பாங்க. அந்த மாதிரி சில தெய்வ தரிசனங்களும் தெய்வ அனுகிரகங்களும் சித்தர்களின் தரிசனம் சித்தர்களின் ஆசீர்வாதங்களையும் பெற்ற நபர்களாக இருப்பார்கள் இந்த 9இல் குரு உள்ளவர்களுடைய தந்தையார். அடுத்து பார்த்தீங்கன்னா 9ல வந்து சுக்கிரன் உள்ளவர்களுடைய தந்தையார், அவர்களுடைய ஜாதக அமைப்பு, அந்த 9இல் சுக்கிரன் உள்ளவர்களுடைய அமைப்பு எப்படி இருக்கும், அவர்களுடைய பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பத்தி சொல்றேன். 9இல் சுக்கிரன் இருக்கக்கூடியவர்கள் எப்படி இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, இவர்களது தந்தையார் பார்த்தீங்கன்னா தன்னுடைய குடும்பத்தையே மிகப்பெரிய ஒரு பாக்கியமா நினைக்கக்கூடிய நபர்களா இருப்பார்கள். குடும்பத்துக்கு வேணுங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம செய்யணும். குடும்பம் நமக்கு ரொம்ப முக்கியம். குடும்பத்து நபர்களை வந்து அந்த அளவுக்கு ஒரு அனுசரிப்போடு குடும்பத்தையே தன்னுடைய பாக்கியமா நினைச்சு வாழ்க்கையில செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். பொருளாதாரத்தின் மீது அதிகப்படியான நாட்டம் கொண்ட நபர்களாக இருப்பார்கள். பணத்தை வைத்து நம்ம ஒரு விஷயத்தை சாதிச்சிடலாம், பணத்தை வைத்து வாழ்க்கையில மிகப்பெரிய விஷயங்களை அடையக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி கோயில் சார்ந்த விஷயங்களில் இந்த பொருளாளர் பொறுப்பெல்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் இந்த சுக்கிரன் இருக்கக்கூடிய நபர்கள் தந்தையார் கண்டிப்பா இருந்திருப்பாரு. கோயில் பொறுப்புகள்ல பெரிய பெரிய கோயில்கள் இல்லாட்டியும் கூட தன்னுடைய குலதெய்வ கோயில்களையாவது கண்டிப்பா அந்த பொறுப்புகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு, பொருளாளர் பொறுப்புல இருக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த 9இல் சுக்கிரன் இருக்கக்கூடிய ஒரு தந்தையார்களுக்கு ஏற்பட்டிருக்கும். ஒரு நிலையான கொள்கை கொண்டவராக இருப்பார். தான் ஒரு புடி பிடிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அதை விடவே மாட்டார். எத்தனை பேர் வந்து இந்த விஷயத்த, ஆனா அது அப்படி இல்லைங்கண்ணா, இது இப்படி செய்யுங்கண்ணா கரெக்டா இருக்குங்கன்னு யார் சொன்னாங்கன்னா ஒத்துக்கவே மாட்டாரு. அது அப்படி வரவே வராது, நான் சொல்றதா சரி அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. அந்த மாதிரி ஒரு நிலையான கொள்கையின் இருக்கக்கூடியவராக இருப்பார் இவரது தந்தையார். அந்த 9 சுக்கிரன் இருக்கக்கூடிய ஒரு தந்தையார் இருப்பாரு. வாழ்க்கையில ஒரு சில ஒரு ஒரு பகுதி வந்து ரொம்ப கஷ்டப்பட்ட நிலையில இருக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. இன்னொரு பகுதிங்கிறது என்னதுன்னா, ஒரு மனிதனுக்கு திருமணம், அந்த திருமணம் முடிந்த பிறகு ஒரு சிலர் மிகப்பெரிய ஆளா மாறிடுவாங்க பாத்தீங்களா, அந்த நபர்களாக இருப்பார்கள் இந்த 9 சுக்கிரன் உள்ளக்கூடியவர்கள். மனைவி வந்த பிறகு வாழ்க்கையில் மிகப்பெரிய பாக்கியங்களை அடையக்கூடிய நபர்களாக இந்த 9இல் சுக்கிரன் உள்ள நபர்கள் ஏற்படுவார்கள்.
நண்பர்கள்னால் நிறைய நன்மைகள் அடையக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த ஒன்பதில் சுக்கிரன் உள்ள அவர்களோட தந்தையார் வந்து நண்பர்கள் வந்து இவருக்கு வாழ்க்கையில கிடைச்ச எல்லா ஒரு சிலருக்கு பழகக்கூடிய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா அவரை ஏமாத்திட்டு போகக்கூடிய வாய்ப்புலாம் நிறைய ஏற்படும். இவருக்கு அந்த மாதிரிலாம் இருக்காது. இவர் கூப்பிட்ட உடனே வந்து நிற்பாங்க. அந்த மாதிரி நண்பர்களை, நல்ல நண்பர்களையும் நல்ல நண்பர்கள் மூலியமாக நல்ல விஷயங்களை அடையக்கூடிய வாய்ப்பெல்லாம் அந்த ஒன்பதில் குரு இருப்பவருடைய தந்தையாருக்கு ஏற்பட்டிருக்கு. நிறைய நண்பர்கள் வட்டாரங்களை கொண்டவர். வாழ்க்கையில பல எதிர்ப்புகளையும் பல மறுப்புகளையும் சந்தித்து வாழ்க்கையில பல வெற்றிகளை அடைந்த நபர்களாக இருப்பார்கள். வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய நபர்களாக இருப்பார்கள் இந்த ஒன்பதில் சுக்கிரன் இருக்கக்கூடியவர்களது தந்தையார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவருடைய தந்தையார் பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக கொஞ்சம் மேம்பாடு அடைந்த நபர்களாக இருப்பார்கள் இந்த ஒன்பதில் சுக்கிரன் இருக்கக்கூடியவர்கள் தந்தையார். பொதுவாகவே இவர்களுக்கு அதிக ஞாபக மறதி கொண்ட நபர்களாக இருப்பார்கள். ஒன்பதில் குரு இருக்கக்கூடிய ஒரு தந்தையார் நல்லா ஞாபக சக்தியோடு இருப்பார்கள் சொல்லியிருந்தோம். இந்த ஒன்பதில் சுக்கிரன் இருக்கக்கூடிய ஒரு தந்தையார் பார்த்தீங்கன்னா ஒரு ஞாபக மறதியோடு செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பார். ஒரு விஷயத்தை சொல்லிட்டு மறந்துடுவார் டக்குன்னு. ஒரு பொருளை ஒரு இடத்துல வச்சுட்டு மறந்துடுவார். ஒரு சிலர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடுத்த ஒரு பணமோ பொருளோ ஏதோ ஒன்று கொடுத்து வச்சிருப்பாங்க, யார்கிட்ட கொடுத்த என்னங்கிற நினைவே இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி அந்த கொடுத்த விஷயத்தை கூட கொஞ்சம் ஒரு வருஷம் கழிச்சு மறந்துடுவாங்க. நான் உங்கள்கிட்ட கொடுத்தனா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை கேட்கக்கூடிய நபர், அந்த ஞாபக மறதிகளை கொண்ட நபராக இருப்பார்கள் ஒன்பதில் சுக்கிரன் உள்ளவர்கள் தந்தையார். இன்னைக்கு வந்து புதன், குரு, சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களை பத்தி நம்ம ஒன்பதாம் இடத்துல இருந்தா என்ன பலன், அவர்களுடைய குணாதிசயங்கள், அவர்கள் தந்தையார் குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி சொல்லியிருக்கோம். இந்த நாளை பதிவில் அடுத்த மூன்று கிரகங்களுடைய பலன்களை பத்தி பார்ப்போம். இப்போ நான் பேசியிருந்த விஷயம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனல் ஒரு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, என் சேனல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு எனக்கு அது உதவியா இருக்கும். நன்றி.